PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஜூன் மாதம் வெளிவந்த திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே வசூல் அதிகம் கொடுத்த திரைப்படங்கள் எந்த திரைப்படங்கள், அந்த திரைப்படங்கள் வெற்றியை கொடுத்ததா தோல்வியை கொடுத்ததா என்று தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எந்தெந்த திரைப்படங்கள் வெற்றி, எந்தெந்த திரைப்படங்கள் தோல்வி என்று வரிசையாக நம்ம பார்க்கலாம். ஜூன் மாதம் வந்த திரைப்படங்களில் ஒரு அலசலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். மார்க்கன் என்ற திரைப்படம் வெளியாகுது லாஸ்ட் வாரத்தில். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே விஜய் ஆண்டனி அவர்கள் ஒரு த்ரில்லிங்கான திரைப்படத்தில் தான் அவர் நடிப்பார். எல்லா திரைப்படங்களுமே மிக அருமையாக நடிக்கும். இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா மார்க்கன் திரைப்படம் அவருக்கு ஓரளவு கை கொடுத்துருக்கு. மிக அருமையான ஒரு கதைக்களம் கொண்ட ஒரு த்ரில்லிங்கான ஒரு கதை, மிக அருமையான ஒரு கதைக்களம் கொண்ட ஒரு த்ரில்லிங்கான திரைப்படமாக இந்த திரைப்படத்தில் நமது விஜய் ஆண்டனி அவர்கள் நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படம் அதிக திரையரங்கில் வேர்ல்டு லெவலில் ரிலீஸ் ஆச்சு. இந்த திரைப்படம் ஓரளவு வெற்றி நடை போட்டுக்கிட்டு இருக்குது. அடுத்த திரைப்படமாக விக்ரம் பிரபு நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் லவ் மேரேஜ். மிக அருமையான ஒரு கதைகளம் கொண்ட லவ் மேரேஜ் என்ற திரைப்படம். வயசு அதிகமாகி திருமணம் பண்ணுறவங்க 90 கிட்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும். அந்த அளவுக்கு கதைகளமாக இந்த திரைப்படத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த திரைப்படம் குடும்பங்கள் கொண்டாடும் அளவுக்கு திரையரங்கில் மிக பிரமாதமாக வெற்றி நடை போட்டுட்டு இருக்குது. பல திரையரங்கில் இந்த திரைப்படங்களை நல்ல வசூலும் கொடுத்துருக்குது. குடும்பங்கள் கொண்டாடும் லவ் மேரேஜ் என்ற திரைப்படம் பார்த்திங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் சரி வசூலையும் நல்ல முதல் நாள் வசூலை நல்லா கொடுத்துருக்குது. ஒரு சிறந்த திரைப்படமாக அமைந்திருக்கு. அடுத்த திரைப்படமாக டிஎன்ஏ என்ற திரைப்படம் முரளி அவர் பையன் அதர்வா நடிப்பில் வெளிவந்த இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா குடும்பங்கள் கொண்டாடும் ஒரு சிறப்பான ஒரு திரைப்படமாக மதுவுக்கு அடிமையாகி ஒருத்தர் உடம்பு நல முடியாதவங்க இருவரும் திருமணம் செய்து அந்த குழந்தையை காப்பாற்றும் ஒரு கதையாக எடுத்திருக்கிறாங்க. கதை நல்ல ஒரு கதை. இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸில் வசூலை கொடுத்துருது. ரெண்டாவது நாளே சக்ஸஸ்ஃபுல்னு சொல்லி 4 நாளில் இந்த திரைப்படத்தோட வெற்றி விழாவை கொண்டாடிட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படமாக அமைந்த திரைப்படம் தான் டிஎன்ஏ. ரசிகர்களுக்கும் மற்றும் மக்கள் மத்தியில் நல்ல ஒரு எதிர்பார்ப்பு கிடைத்து திரையரங்களும் பார்த்திங்கன்னா அதிக திரையரங்கில் ரிலீஸ் ஆகி அதோட வசூலை எடுத்திருக்கு. டிஎன்ஏ சொல்கிற அளவுக்கு அந்த ரத்தம் யாருக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி இவரோட குழந்தைய எடுத்துகிட்டு போய் வளர்ப்பாங்க. படம் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக அமைஞ்சிருக்கு. டிஎன்ஏ திரைப்படம் அதர்வா அவர்களுக்கு ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைஞ்சிருக்கு. வெற்றி நடை போட்டு மிக அருமையாக திரையரங்கில் மூன்றாவது வாரமும் பல திரையரங்கில் ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக டிஎன்ஏயும் வெற்றி படமாக அமைந்தது. நடிகர் தனுஷ் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் குபேரன். தமிழ், தெலுங்கு மற்றும் கன்னடா போன்ற பல மொழிகளில் இந்த திரைப்படங்கள் வெளியிடப்பட்டது. வேர்ல்டு லெவலில் இந்த திரைப்படம் வெளியிட்டிருக்கிறாங்க. மிக அருமையாக 4 நாளில் 100 கோடி வசூல் செய்து மிகப்பெரிய ஒரு வெற்றி படைப்புகளாக அமைந்தது. தனுஷ் அவர்களோட நடிப்பு இந்த திரைப்படத்தில் மிகப்பெரிய ஒரு அவார்டு கிடைக்கும் அளவுக்கு பாராட்டு. பல திரையரங்கில் பார்த்திங்கன்னா இந்த திரைப்படம் நல்ல ஒரு திரைப்படமாக அமைஞ்சது. இந்த திரைப்படம் ஒரு வெற்றி திரைப்படமாக அமைஞ்சது. தனுஷ் அவர்களுக்கு குபேர திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைஞ்சிருக்கு. இந்த கதாபாத்திரத்துக்கு பார்த்திங்கன்னா அவருக்கு நேஷனல் அவார்டே கொடுக்கணும். அந்த அளவுக்கு பிச்சைக்காரன் கேரக்டரில் நடித்து மிகப்பெரிய ஒரு குபேரன் சொல்கிற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பணக்கார ஆகி அதில் வர ட்விஸ்ட்டுகளை தான் படத்தோட கதை மிக அருமையாக அமைந்து இந்த திரைப்படமும் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம். வசூல்லையும் சக்கப்போடு போட்டு ரசிகர்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. தனுஷ் அவரோட கதைக்கு ஏற்றால் போல மிக அருமையாக இந்த திரைப்படமும் அமைஞ்சிருக்கு. குபேரா திரைப்படத்தில் வசூல் 100 கோடி எட்டியது. இப்பவும் திரையரங்கில் பார்த்திங்கன்னா நிறைய திரையரங்குகளில் வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. அடுத்த திரைப்படமாக சென்னை சிட்டி கேங்கர்ஸ் என்ற திரைப்படம் கலக்கலான காமெடி நடிகர் அனைவரும் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் ஆனந்தராஜ் மற்றும் லிவிங்ஸ்டன், மொட்டை ராஜேந்திரன் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. ஒரு குடும்பங்கள் கொண்டாடும் அளவுக்கு ஒரு த்ரில்லிங்கான ஒரு கலக்கலான ஒரு காமெடியான ஒரு திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா எதிர்பார்த்த அளவுக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் சரியாக போகலை. குடும்பங்கள் கொண்டாடும் அளவுக்கு ஓரளவு எதிர்பார்ப்பு இருந்த ஒரு த்ரில்லிங் ஒரு பேய் கதை மாதிரி மிக அருமையாக எடுத்திருக்கிறாங்க. படத்தோட வெற்றி பார்த்திங்கன்னா அதோட வசூலை அதிகமாக எடுத்துருச்சு, படத்தோட லாபத்தை பெற்றது. அதனால் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் இந்த திரைப்படம் அமைந்தது. நெடுநாளுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா இவ்வளோ பேர் இணைந்து நடித்த திரைப்படம் என்பது இந்த திரைப்படம் தான். கலக்கலான ஒரு சென்னை சிட்டி கேங்கர்ஸ் என்கிற சொல்லுகிற அளவுக்கு படத்தில் முழுக்க முழுக்க காமெடிகள் இருந்தாலும் அந்த காமெடிகள் அந்த அளவுக்கு ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகலை. இந்த திரைப்படம் ஒரு ஆவரேஜாக தான் அமைந்த திரைப்படம். அடுத்த திரைப்படமாக ஹலோ காஸ்ட் என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே மிக அருமையான ஒரு கதைகளை கொண்ட சிறந்த திரைப்படமாக ஒரு பேய் கதையை வச்சு எடுக்கப்பட்ட ஒரு சிறந்த திரைப்படம். இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா அதிக திரையங்களை ஒன்றும் இல்லை, லோ பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட சிறந்த திரைப்படம் தான். இந்த திரைப்படம் பொறுத்தவரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு ஆனால் சரியான ஒரு வெற்றியை கொடுக்கலை. படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ரன்னிங் சக்ஸஸ்ஃபுல்லாக தான் அமைஞ்சிருக்கு. படத்தோட வசூலை இந்த திரைப்படம் மீட்டெடுத்துருச்சு. அடுத்த திரைப்படமாக கட்ஸு என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஸ்ருதி என்கிறவங்க பார்த்திங்கன்னா இடையில இதாச்சு, அவங்களோட பிரபலமாக இந்த திரைப்படம் கதைகளை எடுத்திருக்காங்க. மிக அருமையான ஒரு ஆக்ஷன் த்ரில்லிங் திரைப்படமாக கட்ஸு திரைப்படம். இந்த திரைப்படம் எதிர்பார்த்த அளவுக்கு ஓரளவு சராசரியாக தான் போச்சு. எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி கொடுக்காட்டிலும் வசூலை ஓரளவு மீட்டெடுத்துடுது. படத்தோட வசூல் எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா படம் போட்ட முதலீடை இந்த திரைப்படம் மீட்டெடுத்த அளவுக்கு ஓரளவு வெற்றியாக அமைஞ்சது. அடுத்த திரைப்படமாக சண்முக பாண்டியன் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான். விஜயகாந்த் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை தொழில்நுட்ப முறையில் சண்முக பாண்டியன், யாமினி சந்தர், இளையராஜா இசையில் மற்றும் பலர் இணைந்து நடிச்சிருக்கும் இந்த திரைப்படம் யு அன்பு இயக்கத்தில் 500 திரையரங்கில் வெளியாகி மிக பிரமாதமாக பாக்ஸ் ஆஃப் வசூலில் நல்ல ஒரு வெற்றியை கொடுத்துருக்குது. இந்த திரைப்படத்தோட வசூலை பொறுத்த வரைக்குமே நல்ல ஒரு 20 கோடி வசூல் அடிச்சிருக்கு. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே 4.5 கோடி பட்ஜெட்டில் இருந்தாலும் இந்த திரைப்படம் சராசரியாக இப்போ வந்த திரைப்படங்களை கம்பேர் பண்ணும்போது இந்த திரைப்படம் வசூலில் முன்னிலையில் மிக அருமையாக படைத்தலைவன் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைஞ்சது. பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் வசூலையும் ரசிகர் மத்தியிலும் நீங்காத ஒரு இடம் பிடித்த படைத்தலைவன் நல்ல ஒரு வெற்றி திரைப்படம். வசூல்லையும் பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் நல்ல ஒரு வெற்றியை கொடுத்தது படைத்தலைவன் திரைப்படம் ஒரு வெற்றி படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக ஜூன் முதல் வாரத்திலே வந்த திரைப்படம் தான் தக் லைஃப். உலகநாயகன் கமலஹாசன், சிம்பு மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க, த்ரிஷா போன்றோர். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு திரையரங்கிலும் சரி ரசிகர்களையும் எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்தது. ஒரு நாயகன் திரைப்படம் போல் மிக அருமையான ஒரு திரைப்படமாக தக் லைஃப் திரைப்படம் அமையும் என்று எதிர்பார்த்தாங்க. கோடிக்கணக்கில் பொருள் செலவு எடுக்கப்பட்ட மிக பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம். ஆனால் அந்த திரைப்படம் பொறுத்த வரைக்குமே அந்த திரைப்படம் எடுத்த வசூலை கூட மீட்டெடுக்க முடியாத அளவுக்கு இந்த திரைப்படம் ஒரு தோல்வி திரைப்படமாக அமைந்தது. தக் லைஃப் ஒரு தோல்வியாக அமைந்த திரைப்படம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஜூன் மாதம் வந்த திரைப்படங்களே வசூலில் முன்னுக்கு வந்த மிக அருமையாக வெற்றி கொடுத்த திரைப்படங்களை தான் இந்த வீடியோவில் பார்த்தோம். நெக்ஸ்ட் ஒரு வீடியோ பார்க்கலாம். ஜூன் மாதம் பாக்ஸ் ஆஃப் வசூல் அதிகம் கொடுத்த திரைப்படங்களில் மிகப்பெரிய ஒரு வெற்றி படங்களையும் தான் இந்த வீடியோவில் வரிசையாக பார்த்தோம். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் இது பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends. Okay.